நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் பாஷா, ஹைதராபாத்தில் இருந்து. நான் ஒரு எம்பிஏ பட்டதாரி. நான் சில காலங்களாக வேலை தேடிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. இதன் பாதிப்பு என் மேல் அதிகமாக இருந்தது. நான் ஒரு கூண்டுக்குள் இருப்பதைப் போல் சுற்றி இருக்கும் மக்களுடன் கலந்துரையாடாமல் இருந்தேன். நண்பர்கள் மூலமாக பகவத் தர்மாவிற்கு அறிமுகமானேன். என்னை சத்தியலோகத்தில் நடக்கும் நவக்கிரக ஹோமத்தில் கலந்து கொள்ளுமாறு கூறினர். நான் ஹோமத்தில் கலந்து கொண்டு வேலைக்காக வேண்டினேன். சில நாட்களிலேயே சகாரா என்ற நிறுவனத்தில் சந்தைப்படுத்தல் துறையில் பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டேன். என்னை மகிழ்ச்சி அடையச் செய்து அன்றிலிருந்து அமைதியான வாழ்க்கை அருளிய ஸ்ரீ பரஞ்சோதி கல்கிக்கு என் நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கிக்கு கோடான கோடி நன்றிகள். ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரஞ்சோதி கல்கிக்கு ஜெய்.